வணக்கம், என் பேர் அனிஷ். நான் பார்த்தீங்கன்னா 6th standard படிக்கிறேன். பள்ளியின் பெயர் டிஏவி பாபா வித்யாலயா, வேளச்சேரி, சென்னை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன். பேசிக்கலி நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர் ஃபேமிலிஸ். நான் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னோவேட்டிவாக பண்ணணும்னு நான் உருவாக்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஹோம், இது பார்த்தீங்கன்னா light, cowshed, flower, multi purpose robot, எல்லா வேலையும் செய்யக்கூடிய ரோபோட். இது பார்த்தீங்கன்னா ரோபோட் டிராக்டர், டிராக்டர் வந்து ரோபோட்டாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரஸ்டிக் டால், சோளக்காட்டு பொம்மை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணலான்னு காட்டுறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது டிராக்டர் ரோபோட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆப்ரேட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மல்டி பர்பஸ் ரோபோட், எல்லா வேலையும் கூடி செய்கிற ரோபோட்.